வணக்கம். டிடி தமிழ் செய்திகளை வழங்குவதற்காக சாதனா கார்த்திக். முதலில் தலைப்புச் செய்திகள். தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் பிரதமர் நரேந்திர மோடியுடன் சந்திப்பு. தற்போதைய பதற்ற சூழல் குறித்து விவாதித்தனர். பாகிஸ்தான் தாக்குதல்களுக்கு இந்திய பாதுகாப்பு படை பொறுப்பான முறையில் பதிலடி கொடுத்து வருகிறது. வெளியுறவுத்துறை செயலாளர் விளக்கம். இந்திய ராணுவ தளங்களை தாக்க முயற்சித்த பாகிஸ்தான் நடவடிக்கை முறியடிப்பு. கர்னல் சோஃபியா குரேஷி பேட்டி. ராணுவத்தை முன்னோக்கி நகர்த்தி வரும் பாகிஸ்தான் திறம்பட எதிர்கொள்ள ஆயுதப்படைகள் தயார் என விங் கமாண்டர் வியோமிகா சிங் உறுதி. பாகிஸ்தானுக்கு எட்டாயிரத்து ஐநூற்று நாற்பத்தி இரண்டு கோடி ரூபாய் கடனுதவி வழங்கியது சர்வதேச நாணய நிதியம். பயங்கரவாதத்தை ஊக்குவிக்க நிதியை பயன்படுத்தும் என இந்தியா கண்டனம். எல்லைப் பகுதிகளில் உள்ள விமான நிலையங்கள் வரும் பதினான்காம் தேதி வரை மூடல். மாற்று ஏற்பாடுகளை திட்டமிட விமான நிறுவனங்களுக்கு விமான நிலைய ஆணையம் உத்தரவு. இந்திய ராணுவத்திற்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் மாநில அரசு சார்பில் சென்னையில் இன்று மாலை பேரணி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் நடைபெறுகிறது. பாகிஸ்தானை எதிர்க்க அனைத்து கட்சிகளும் ஒன்றிணைந்து இருப்பது வரவேற்கத்தக்கது. அண்ணாமலை பேட்டி. அமெரிக்காவை சேர்ந்த ராபர்ட் பிரான்சிஸ் புதிய போப்பாக தேர்வு. பிரதமர், முதலமைச்சர் உள்ளிட்ட தலைவர்கள் வாழ்த்து. இந்தியா பாகிஸ்தான் இடையே பதற்றத்தை தணிக்க அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் விருப்பம். வெள்ளை மாளிகை அறிவிப்பு.
Italy Open tennis, Medvedev, Alcaraz, Sabalenka ஆகியோர் மூன்றாம் சுற்றுக்கு முன்னேற்றம். விரிவான செய்திகள். தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் பிரதமர் நரேந்திர மோடியை இன்று சந்தித்து ஆலோசனை நடத்தியுள்ளார். இந்தியாவின் எல்லையோர மாநிலங்களில் உள்ள மக்கள் வசிக்கும் பகுதிகளை குறிவைத்து பாகிஸ்தான் ராணுவம் நடத்தி வரும் தாக்குதல்களை பாதுகாப்பு படையினர் முறியடித்து வருகின்றனர். இந்நிலையில் பிரதமர் மோடியை சந்தித்த அஜித் தோவல் தற்போதைய நிலவரம் குறித்து விவாதித்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. சர்வதேச எல்லை கட்டுப்பாட்டு கோடு அருகே அமைந்துள்ள ஜம்மு காஷ்மீரின் பாராமுல்லா முதல் பூஞ்ச் வரையிலான இருபத்தாறு பகுதிகளில் பாகிஸ்தான் ட்ரோன்கள் காணப்படுவதாக பாதுகாப்புத்துறை தெரிவித்துள்ளது. இதையடுத்து இந்திய ஆயுதப்படைகள் அதிக எச்சரிக்கையுடன் செயல்படுவதாகவும் அனைத்து வான்வழி அச்சுறுத்தல்களும் ட்ரோன் எதிர்ப்பு அமைப்புகளை பயன்படுத்தி கண்காணித்து வருவதாகவும் கூறப்பட்டுள்ளது. பஞ்சாப் மாநில எல்லை மாவட்டங்களான ஃபெரோஸ்பூர், அமிர்தசரஸ், பதான்கோட் பகுதிகள் மீது தாக்குதல் நடத்த பாகிஸ்தானின் ஆயுதமேந்திய ட்ரோன்கள் மேற்கொண்ட முயற்சியை இந்திய பாதுகாப்பு படைகள் வெற்றிகரமாக முறியடித்துள்ளன. மேலும் அந்த ட்ரோன்கள் செயலிழக்க செய்யப்பட்டுள்ளன. இந்நிலையில் எல்லைப் பகுதிகளில் வசிக்கும் மக்கள் வீடுகளுக்குள் இருக்கவும் தேவையின்றி வெளியில் வருவதை தவிர்க்குமாறும் பாதுகாப்புத்துறை தரப்பில் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. உள்ளூர் அதிகாரிகள் வழங்கிய பாதுகாப்பு நடவடிக்கைகளை பின்பற்றுமாறும் அதிக விழிப்புணர்வு மற்றும் முன்னெச்சரிக்கையுடன் இருக்குமாறும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. பாகிஸ்தான் ராணுவத்தின் தாக்குதல்களுக்கு இந்தியா பொறுப்பான முறையில் பதிலடி கொடுத்து வருவதாக வெளியுறவுத்துறை தெரிவித்துள்ளது. எல்லையில் பாகிஸ்தான் நடத்தி வரும் தொடர் தாக்குதல் குறித்து பாதுகாப்புத்துறை மற்றும் வெளியுறவுத்துறை தரப்பில் செய்தியாளர்கள் சந்திப்பு நடைபெற்றது. தில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய வெளியுறவுத்துறை செயலாளர் விக்ரம் மிஸ்ரி பாகிஸ்தானின் நடவடிக்கைகள் ஆத்திரமூட்டும் வகையில் உள்ளதாக கூறினார். இன்று அதிகாலை ரஜோரி நகரின் மீது பாகிஸ்தான் ஏவுகணை தாக்குதல் நடத்தியதாகவும் இதில் கூடுதல் மாவட்ட மேம்பாட்டு ஆணையர் ராஜ்குமார் தாபா உயிரிழந்ததாக தெரிவித்தார். மேலும் அங்குள்ள பொதுமக்களும் உயிரிழந்ததாக அவர் குறிப்பிட்டார். பாகிஸ்தானின் தாக்குதலுக்கு இந்தியா பொறுப்பான முறையில் பதிலடி கொடுத்து வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
Pakistani claims about uh, activities that uh, they have uh, undertaken uh, continue to be heavy on lies, misinformation, and uh, propaganda. Uh, and on top of that, uh, this uh, is peddled by Pakistani state uh, agencies. Uh, the claims that they have made about Attacking and destroying uh, various places, uh, various military installations and facilities, as has been pointed out by my colleagues uh, here this morning, are completely false. Uh, the claim about uh, the Air Force station in uh, Sirsa being destroyed, completely false, as you've seen. The claim about the Air Force station in Suratgarh being destroyed, completely false again, as you have seen. There's a claim that has been made that the S four hundred base at Adampur was destroyed, completely false once again. Uh, claims have been made about uh, large sections of Indian critical infrastructure, uh, power systems, cyber systems, et cetera being attacked and destroyed, completely false. I uh, would urge uh, all of you uh, and all those uh, who watch this uh, not to be misled by this tissue of lies that is being peddled uh, by the Pakistani uh, state for obvious uh, purposes.
முன்னதாக பாகிஸ்தான் தாக்குதல் குறித்தும் இந்தியாவின் பதிலடி குறித்தும் பாதுகாப்புத்துறை சார்பில் இந்திய ராணுவ அதிகாரிகள் சோஃபியா குரேஷி, வியோமிகா சிங் ஆகியோர் விளக்கம் அளித்தனர். அப்போது பேசிய கர்னல் சோஃபியா குரேஷி, இந்தியாவின் மேற்கு எல்லைகளை குறிவைத்து பாகிஸ்தான் தொடர்ந்து தாக்கி வருவதாக கூறினார். இந்திய ராணுவ தளங்களை தாக்க பாகிஸ்தான் ட்ரோன்கள் மற்றும் போர் விமானங்களை பயன்படுத்தியதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். எனினும் இந்திய ராணுவம் அவற்றை சுட்டு வீழ்த்தியதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
पाकिस्तान द्वारा सैन्य ठिकानों को जानबूझकर निशाना बनाने के पश्चात भारतीय सशस्त्र बलों ने त्वरित व सुनियोजित जवाबी हमले किए। Technical installation, command and control centres, radar sites और हथियार भंडार को चुनकर निशाना बनाया गया। रफीकी, मुरीद, चकलाला, रहमियार खान, सुकूर और चुनिया स्थित पाक सैन्य ठिकानों पर एयर लॉन्च सटीक हथियारों व लड़ाकू जेट से प्रहार किए गए। पसरूर स्थित रडार साइट और सियालकोट का एविएशन बेस भी प्रिसीजन अम्यूनिशन से टारगेट किए गए। इन कार्रवाइयों के दौरान भारत ने कम से कम कोलेटरल डैमेज की क्षति सुनिश्चित की।
இதைத் தொடர்ந்து பேசிய விங் கமாண்டர் வியோமிகா சிங், இந்திய வான் பாதுகாப்பு சாதனத்தை தாக்கி அழித்ததாகவும் சூரத் மற்றும் சிர்சாவில் உள்ள விமான நிலையங்களை தாக்கியதாகவும் பாகிஸ்தான் தொடர்ந்து தவறான பிரச்சாரத்தை மேற்கொண்டு வருவதாகவும் குற்றம் சாட்டினார். பாகிஸ்தானால் பரப்பப்படும் இந்த தவறான தகவல்களை இந்தியா சந்தேகத்திற்கிடமின்றி நிராகரிப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். மேலும் பாகிஸ்தான் தனது ராணுவத்தை முன்னோக்கி நகர்த்தி வருவது கண்டறியப்பட்டுள்ளதாகவும் இது தீவிர தாக்குதல் நோக்கத்தை குறிப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். பாகிஸ்தானின் அனைத்து நடவடிக்கைகளையும் திறம்பட எதிர்கொண்டு இந்திய ஆயுதப்படைகள் பதிலடி கொடுத்து வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
Along the line of control also, Pakistan has attempted multiple air intrusions using drones and conducted shelling using heavy caliber R T guns, targeting civilian infrastructure and killing some civilians. Heavy exchange of artillery mortars and small arm fire in Kupwara, Baramulla, Poonch, Rajouri and Akhnoor sectors continued. Indian Army has responded effectively and proportionately, causing extensive, extensive damage to Pakistan Army. Pak military has been observed to be moving their troops into forward areas, indicating offensive intent to further escalate the situation. Indian Armed Forces remain in a high state of operational readiness. All hostile actions have been effectively countered and responded appropriately. Indian Armed Forces reiterate their commitment to non-escalation, provided it is reciprocated by the Pakistan military.
பொதுமக்கள் மீது தாக்குதல் செய்ய முயற்சிக்கும் பாகிஸ்தானின் செயலை ஏற்றுக்கொள்ள முடியாது என இந்திய ராணுவம் தெரிவித்துள்ளது. இந்தியாவின் இறையாண்மையை சீர்குலைக்க பாகிஸ்தான் முயற்சிப்பதாகவும் ராணுவம் குற்றம் சாட்டியுள்ளது. இதுகுறித்து இந்திய ராணுவம் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், ட்ரோன்கள் மூலம் இந்தியாவின் மேற்கு பகுதியில் தாக்குதல்களை பாகிஸ்தான் ராணுவம் தொடர்ந்து மேற்கொண்டு வருவதாகவும், இந்திய ராணுவத்தின் வான் பாதுகாப்பு அமைப்புகள் மூலமாக அவை உடனடியாக அழிக்கப்பட்டு வருவதாகவும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் ஜம்மு செக்டாரில் உள்ள தங்கள் நிலைகள் மீது நேற்று இரவு பாகிஸ்தான் ராணுவம் துப்பாக்கி சூடு நடத்தியதாக எல்லை பாதுகாப்பு படை தெரிவித்துள்ளது. இதற்கு பதிலளிக்கும் வகையில் பாகிஸ்தான் நிலைகள் மீது பதில் தாக்குதல் நடத்தப்பட்டதாக பி எஸ் எஃப் தெரிவித்துள்ளது. பாகிஸ்தான் தாக்குதல் குறித்து பல்வேறு சமூக ஊடகங்களில் வெளியான செய்திகளை மத்திய அரசு மறுத்துள்ளது. பாகிஸ்தான் நடத்திய சைபர் தாக்குதலால் இந்தியாவின் மின்சார கட்டமைப்பு எழுபது சதவீதம் செயலிழந்து விட்டதாக வெளியான செய்தி போலியானது என்று பத்திரிகை தகவல் அலுவலக உண்மை சரிபார்ப்பு பிரிவு ஊடகப் பதிவில் கூறியுள்ளது. இதேபோல் இந்திய விமானப்படையின் பெண் விமானி ஷிவானி சிங் பாகிஸ்தான் படையினரிடம் பிடிபட்டதாக பாகிஸ்தான் ஆதரவு ஊடகம் வெளியிட்ட தகவலும் போலியானது என பத்திரிகை தகவல் அலுவலகம் தெரிவித்துள்ளது. எந்த ஒரு நெருக்கடியையும் சமாளிக்க அனைத்து வங்கிகளும் விழிப்புடன் தயாராக இருக்குமாறு மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் வலியுறுத்தியுள்ளார். எல்லையில் பதற்றமான சூழல் காணப்படும் நிலையில் பொது மற்றும் தனியார் துறை வங்கிகள், காப்பீடு நிறுவனங்களின் தலைமை நிர்வாக அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்திய அவர், எல்லைப் பகுதியில் வசிக்கும் மக்களுக்கு வங்கி மற்றும் நிதி சேவை தடையின்றி கிடைப்பதை உறுதி செய்ய வேண்டும் என்று அறிவுறுத்தினார். நேரடி மற்றும் டிஜிட்டல் வங்கி சேவைகள், தடையற்ற யூ பி ஐ சேவை, ஏடிஎம்களில் சீராக பணம் கிடைப்பது உள்ளிட்டவை இடையூறு மற்றும் குறைபாடுகள் இல்லாமல் செயல்பட வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டார். எல்லைப் பகுதிகளில் உள்ள வங்கி கிளைகளில் பணிபுரியும் ஊழியர்களுக்கு போதுமான பாதுகாப்பை உறுதி செய்யுமாறும் அவர் அறிவுறுத்தினார்.
பாகிஸ்தானுடனான ராணுவ நடவடிக்கைக்கு இடையே தில்லி விமான நிலைய செயல்பாடுகள் இயல்பாக நடைபெற்று வரும் நிலையில் பாதுகாப்பு நடவடிக்கைகள் குறித்து பயணிகளுக்கு ஆலோசனைகள் வழங்கப்பட்டுள்ளன. விமான சேவை பாதிக்கப்படலாம் என்றும் பாதுகாப்பு செயலாக்க நேரம் நீட்டிக்கப்படலாம் என்றும் சமூக ஊடகத்தில் விமான நிலையம் தெரிவித்துள்ளது. பாதுகாப்பு சோதனைகளுக்காக பயணிகள் முன்கூட்டியே விமான நிலையத்திற்கு வருமாறும் விதிமுறைகளை பின்பற்றி ஒத்துழைப்பு வழங்குமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் சிவில் விமான நடவடிக்கைகளுக்காக வடக்கு மற்றும் மேற்கு பகுதிகளில் உள்ள முப்பத்தி இரண்டு விமான நிலையங்கள் வரும் பதினான்காம் தேதி வரை தற்காலிகமாக மூடப்படுவதாக இந்திய விமான நிலைய ஆணையம் தெரிவித்துள்ளது. பாதிக்கப்பட்டுள்ள அமிர்தசரஸ், சண்டிகர், ஜம்மு, ஸ்ரீநகர், ஜெய்சால்மர், பதான்கோட் விமான நிலையங்களை சேர்ந்த பயணிகளுக்கு ஏற்படும் இடையூறுகளை குறைக்க மாற்று ஏற்பாடுகளை திட்டமிடுமாறு விமான நிறுவனங்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பாகிஸ்தானுக்கு கடன் வழங்குவது தொடர்பாக சர்வதேச நாணய நிதியத்தில் நடைபெற்ற வாக்கெடுப்பை இந்தியா புறக்கணித்துள்ளது. பயங்கரவாதத்தை ஊக்குவிக்க இந்த நிதியை பாகிஸ்தான் பயன்படுத்தக்கூடும் என கண்டனம் தெரிவித்த இந்தியா வாக்கெடுப்பை புறக்கணிப்பதாக அறிவித்தது. இது தொடர்பாக மத்திய நிதியமைச்சகம் வெளியிட்ட செய்திக்குறிப்பில் I M F இல் மிகவும் பொறுப்புமிக்க உறுப்பினராக இந்தியா உள்ளதாகவும் I M F மூலம் வழங்கப்படும் நிதியை பாகிஸ்தான் முறையாக பயன்படுத்தியதில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் பாகிஸ்தானுக்கு எட்டாயிரத்து ஐநூற்று நாற்பத்தி இரண்டு கோடி ரூபாய் கடன் வழங்க சர்வதேச நாணய நிதியம் ஒப்புதல் அளித்துள்ளதாக அந்நாட்டு பிரதமர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. ஜம்மு காஷ்மீரின் ரூப் நகரில் உள்ள ஷம்பு கோயிலில் பாகிஸ்தான் தாக்குதல் நடத்தியதால் சேதமடைந்த நிலையில் அந்த பகுதியை முதலமைச்சர் உமர் அப்துல்லா பார்வையிட்டார். முன்னதாக ரஜோரி பகுதியில் பாகிஸ்தான் தாக்குதலுக்கு மாவட்ட வளர்ச்சித்துறை கூடுதல் ஆணையர் ராஜ்குமார் தாப்பா உயிரிழந்ததற்கு உமர் அப்துல்லா இரங்கல் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள பதிவில், நேற்று துணை முதல்வருடன் ஆய்வுப் பணியில் ஈடுபட்டிருந்து பொறுப்புமிக்க அதிகாரியை தாங்கள் இழந்துவிட்டதாக கூறியுள்ளார். இதனிடையே பாகிஸ்தானுக்கு கடனுதவி வழங்கிய சர்வதேச நாணய நிதியத்தின் நடவடிக்கையை ஜம்மு காஷ்மீர் முதலமைச்சர் உமர் அப்துல்லா விமர்சித்துள்ளார். இதுகுறித்து தமது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள அவர், பாகிஸ்தானுக்கு நிதி வழங்குவது தற்போதைய பதற்றத்தை தணிக்காது என்றும் அதற்கு பதிலாக பூஞ்ச், ரஜோரி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் பாகிஸ்தான் தாக்குதல்கள் தொடரும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜம்மு மற்றும் சண்டிகர் விமான நிலையங்கள் மூடப்பட்டதால் பயணிகளின் வசதிக்காக இந்திய ரயில்வே சிறப்பு ரயில்களை இயக்க ஏற்பாடு செய்துள்ளது. எல்லையோர பகுதிகளில் உள்ள இந்த விமான நிலையங்களுக்கு வரும் பயணிகளை அழைத்து வருவதற்காக கூடுதல் ரயில் இயக்குவது குறித்து ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் ஆய்வு செய்தார். பல்வேறு அரசு நிறுவனங்களுடன் ஒருங்கிணைந்து பயணிகளுக்கு தேவையான வசதிகள் வழங்கப்பட வேண்டும் என்றும் வழக்கமான ரயில்களுடன் கூடுதலாக சிறப்பு ரயில்களை இயக்குவதை உறுதி செய்ய வேண்டும் என்றும் அமைச்சர் உத்தரவிட்டார்.
இந்நிலையில் ஜம்மு மற்றும் உதம்பூரிலிருந்து ஐந்து சிறப்பு ரயில்கள் தில்லி, கவுஹாத்தி உள்ளிட்ட பகுதிக்கு இயக்கப்பட்டன. தேவைக்கேற்ப கூடுதல் சிறப்பு ரயில்கள் இயக்கப்படும் என்றும் தொடர்ந்து நிலைமையை கண்காணித்து வருவதாகவும் இந்திய ரயில்வே நிர்வாகம் தெரிவித்துள்ளது. சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும். செய்திகள் தொடர்கின்றன. திருநெல்வேலி மாவட்டத்தில் புதியதாக அமையவுள்ள நூலகத்திற்கு காயிதே மில்லத் பெயர் சூட்டப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். உலக இஸ்லாமிய தமிழ் இலக்கிய ஒன்பதாம் மாநாடு தொடக்க விழாவில் கலந்து கொண்டு பேசிய அவர், சென்னை பல்கலைக்கழகத்தில் இஸ்லாமிய தமிழ் இலக்கிய ஆய்வு இருக்கையை அமைக்க தமிழக அரசே ஏற்க உரிய நடவடிக்கை எடுக்கும் என்று தெரிவித்தார். திருநெல்வேலி மாவட்டத்தில் நூலகம் அமைக்கப்படும் என சட்டப்பேரவையில் அறிவிக்கப்பட்டிருந்ததாகவும் தற்போது அந்த நூலகத்திற்கு காயிதே மில்லத் என்ற பெயர் சூட்டப்படும் என அவர் குறிப்பிட்டார். தேச ஒற்றுமையை வலுப்படுத்தும் வகையில் இந்திய ராணுவத்திற்கு ஆதரவு தெரிவித்து தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் சென்னையில் இன்று மாலை பேரணி நடைபெறுகிறது. பாகிஸ்தானின் அத்துமீறல்களுக்கும் தீவிரவாத தாக்குதல்களுக்கும் எதிராக வீரத்துடன் போர் நடத்தி வரும் இந்திய ராணுவத்திற்கு நமது ஒன்றுபட்ட ஒற்றுமையையும் ஆதரவையும் வெளிப்படுத்த வேண்டிய தருணம் இது என்று அறிக்கை ஒன்றில் முதலமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் பாகிஸ்தானின் தீவிரவாத தாக்குதலுக்கு எதிராகவும் இந்திய ராணுவத்திற்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையிலும் நடைபெறும் இந்த பேரணி சென்னை காவல்துறை ஆணையர் அலுவலகத்திலிருந்து இன்று மாலை ஐந்து மணிக்கு புறப்பட்டு தீவுத்திடல் அருகே உள்ள போர் நினைவு சின்னம் அருகில் நிறைவு பெறும். இந்திய ராணுவத்தின் வீரத்தையும் அர்ப்பணிப்பையும் போற்றுவதற்கும் தேச ஒற்றுமையை வலுப்படுத்துவதற்கும் மாநில அரசு சார்பில் நடத்தப்படும் இந்த பேரணியில் அனைவரும் பங்கேற்குமாறு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அழைப்பு விடுத்துள்ளார். பேரணி நடைபெறுவதையொட்டி சென்னை காமராஜர் சாலையில் போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இதுகுறித்து சென்னை போக்குவரத்து பெருநகர காவல்துறை வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், இன்று நடைபெறும் பேரணியில் சுமார் இருபத்தைந்தாயிரம் பேர் கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுவதால் மாலை நான்கு மணி முதல் ஆறு மணி வரை போக்குவரத்தில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக அந்த செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி திருவான்மியூரிலிருந்து காமராஜர் சாலை வழியாக பாரிஸை நோக்கி வரும் வாகனங்கள் தடை செய்யப்பட்டுள்ளன. வாகன நிறுத்தத்திற்காகவும் சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாகவும் அந்த செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ராணுவ வீரர்களுக்கு ஆதரவாக தமிழக அரசு நடத்தும் பேரணி வரவேற்கத்தக்க ஒன்று என பாஜக பொதுக்குழு உறுப்பினர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். தூத்துக்குடியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பாகிஸ்தானை எதிர்ப்பதற்காக அரசியல் வேறுபாடின்றி அனைத்து கட்சிகளும் ஒன்றாக இருப்பது வரவேற்கத்தக்கது என கூறியுள்ளார். மேலும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவாக இந்தியர் என்ற ஒற்றுமை உணர்வுடன் அனைவரும் இருக்க வேண்டும் என அண்ணாமலை கேட்டுக் கொண்டுள்ளார்.
எத்தனையோ மாற்று கருத்துக்கள் இருந்தாலும் பாகிஸ்தானை எதிர்க்கக்கூடிய விதத்துல எல்லாரும் ஒன்னா இருக்கிறாங்க. ஆல் பார்ட்டி மீட்டிங்ல எல்லா கட்சியும் ஒன்னா இருக்கிறாங்க, திமுக உட்பட. அதனால் தமிழகத்துல முதலமைச்சர் அவர்கள் நான் ஒரு பேரணி எடுக்கிறேன், முன்னாள் ராணுவ வீரர்களை கூட அழைச்சிட்டு போறேன், நான் இதை செய்ய போறேன் அப்படின்னா அது வரவேற்கிறது தான்.
பஞ்சாப் மாநிலம் ஜலந்தரில் உள்ள கல்வி நிலையங்களில் பயின்று வந்த தமிழகத்தை சேர்ந்த ஐந்து மாணவர்கள் விமானம் மூலம் சென்னை வந்தனர். எல்லைப் பகுதியில் பாகிஸ்தான் ராணுவம் தாக்குதல் நடத்தி வரும் நிலையில் பஞ்சாப் மற்றும் காஷ்மீரில் உள்ள கல்வி நிலையங்களில் பயிலும் தமிழக மாணவர்களை மீட்பதற்கான நடவடிக்கைகளை தமிழக அரசு மேற்கொண்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக காஷ்மீர் பல்கலைக்கழகங்களில் பயிலும் தமிழக மாணவர்கள் பத்திரமாக மீட்கப்பட்டு புதுதில்லிக்கு அழைத்து வரப்பட்டனர். அங்குள்ள தமிழ்நாடு இல்லத்தில் அவர்கள் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். காஷ்மீருக்கு படிக்க சென்ற நாற்பத்தி ஓரு மாணவர்கள் பத்திரமாக இருப்பதாக அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் ஜலந்தரில் கல்வி பயின்று வந்த தமிழக மாணவர்கள் ஐந்து பேர் அரசின் முயற்சியை அடுத்து சென்னை திரும்பியுள்ளனர். மேலும் பல மாணவர்கள் இன்று சென்னை திரும்புவார்கள் என்றும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். கூடங்குளம் அணுமின் நிலையத்தில் அவசரகால ஒத்திகை நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் சுகுமார், அணுமின் நிலைய வளாக இயக்குநர் சதீஷ்குமார் உள்ளிட்டோர் முன்னிலையில் இந்த ஒத்திகை நடைபெற்றது. போரால் பாதிப்பு ஏற்படும் சூழலில் வளாகத்தில் ஆபத்துக்கால ஒலி எழுப்பப்பட்டு பணியாளர்கள் அங்கிருந்து பத்திரமாக வெளியேற்றப்பட்டு அவர்களுக்கு தேவையான முதலுதவி சிகிச்சைகள் அளிக்கப்பட்டது. அணு உலை என்பதால் ஒவ்வொரு நபர்களுக்கும் அணு கதிரியக்க பாதிப்பு குறித்த சோதனை நடத்தப்பட்டது. தொடர்ந்து அவர்களை வளாகத்திலிருந்து பாதுகாப்பாக வெளியேற்றும் நடவடிக்கைகள் ஒத்திகையாக நடத்தி காட்டப்பட்டது. இதில் தமிழக பேரிடர் மீட்பு படையினர், தீயணைப்பு மற்றும் மீட்பு படையினர், காவல்துறையினர் என பல்வேறு துறை சார்ந்த அலுவலர்கள் கலந்து கொண்டனர். இன்று தூத்துக்குடி துறைமுகம் அனல் மின் நிலையங்களில் பாதுகாப்பு ஒத்திகை நடைபெறவுள்ளதாக தமிழ்நாடு பேரிடர் மேலாண்மை ஆணையம் தெரிவித்துள்ளது. தொடர்வது மாநில செய்திகள். பயங்கரவாத தாக்குதலுக்கு எதிரான தாக்குதலை இரு நாடுகளுக்கு இடையிலான போராக மாற்ற பலர் முயற்சித்து வருவதாக விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். ராணிப்பேட்டையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழக முதலமைச்சர் அறிவித்துள்ள பேரணியில் பொதுமக்கள் திரளாக பங்கேற்க வேண்டும் என அவர் கேட்டுக் கொண்டார். பயங்கரவாதிகளை ஒடுக்குவதற்காக எடுக்கப்பட்டு வரும் நடவடிக்கைகளை தாம் வரவேற்பதாக தெரிவித்துள்ளார்.
Tiruvannamalai Annamalaiyar திருக்கோயிலின் ஐயங்குள குளக்கரையில் அமைந்துள்ள அருணகிரிநாதர் திருக்கோயிலில் இந்திய ராணுவ வீரர்களுக்காகவும் இந்திய நாட்டு மக்களுக்காகவும் அஸ்திர ஜெப வழிபாடு நடைபெற்றது. இதில் சிவாச்சாரியார்கள், வேத பண்டிதர்கள் யாக குண்டங்கள் அமைத்து மகா யாகம் செய்தனர். தொடர்ந்து யாக குண்டத்திலிருந்த புனித நீர் எடுத்து வரப்பட்டு மூலவர் அருணகிரிநாதருக்கு உச்சிக்கால வேளையில் புனித நீர் ஊற்றப்பட்டு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடியில் சித்தி விநாயகர் ஆலய தேர் திருவிழாவை முன்னிட்டு ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெற்று வருகிறது. போட்டியை அமைச்சர் மெய்யநாதன் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இதில் எழுநூற்று ஐம்பது காளைகளும் முன்னூறு மாடுபிடி வீரர்களும் பங்கேற்றுள்ளனர். வெற்றி பெற்ற மாட்டின் உரிமையாளர்களுக்கும் மாடுபிடி வீரர்களுக்கும் பல்வேறு பரிசுப் பொருட்கள் வழங்கப்பட்டு வருகிறது. இந்தியா பாகிஸ்தான் இடையே பதற்றம் நீடித்து வரும் நிலையில் புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே ராஜேந்திரபுரம் கிராமத்தில் பிரதான சாலையில் பாகிஸ்தான் கொடிகள் ஒட்டப்பட்டுள்ளன. ராஜேந்திரபுரத்தில் எட்டு இடங்களில் சாலைகளில் பாகிஸ்தான் கொடி ஒட்டப்பட்டுள்ளது. இதுகுறித்து தகவல் அறிந்த அறந்தாங்கி போலீசார் உடனடியாக சம்பவ இடத்திற்கு சென்று அந்த கொடிகளை அப்புறப்படுத்தி சிசிடிவி காட்சிகளை கைப்பற்றி விசாரித்து வருகின்றனர். நீலகிரி மாவட்டம் உதகை ரோஜா பூங்காவில் இருபதாவது ரோஜா கண்காட்சியை தமிழக அரசு கொறடா ராமச்சந்திரன் தொடங்கி வைத்தார். இந்த கண்காட்சியில் இரண்டு லட்சம் ரோஜா மலர்களை கொண்டு உருவாக்கப்பட்ட டால்பின், பென்குயின்கள், கடல் குதிரை, ஆமை உள்ளிட்ட பல்வேறு கடல்வாழ் உயிரினங்களின் வடிவங்கள் சுற்றுலா பயணிகளை கவர்ந்து வருகிறது. மேலும் பூங்கா முழுவதும் மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட வகைகளில் முப்பத்து ஐந்தாயிரம் ரோஜா செடிகளில் பல வண்ணங்களில் பூத்து குலுங்கும் ரோஜா மலர்களை சுற்றுலா பயணிகள் கண்டு ரசித்து வருகின்றனர். இந்தியா பாகிஸ்தான் இடையே ஏற்பட்டுள்ள பதற்ற சூழ்நிலையை தணிக்க அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்ப் விரும்புவதாக வெள்ளை மாளிகை அறிவித்துள்ளது. இந்திய ராணுவத்தின் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை தொடர்ந்து இந்தியா பாகிஸ்தான் இடையே பதற்றம் அதிகரித்துள்ளது. தொடர்ந்து எல்லையில் அத்துமீறி இந்திய பகுதிகளை குறிவைத்து பாகிஸ்தான் தாக்க முயற்சித்து வருகிறது. இந்த முயற்சியை இந்திய ராணுவம் முறியடித்து வருகிறது. இந்நிலையில் வெள்ளை மாளிகை செய்தி தொடர்பாளர் கரோலின் லீவிட் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், அதிபர் டொனால்டு டிரம்ப் பதற்றத்தை குறைக்க விரும்புவதாக தெரிவித்தார். மேலும் அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் மார்கோ ரூபியோ இந்தியா மற்றும் பாகிஸ்தான் தலைவர்களுடன் தொடர்ந்து தொடர்பில் இருப்பதாக தெரிவித்தார். இதன் மூலம் இந்த மோதலை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்க அதிபர் டிரம்ப் முயற்சிப்பதாக அவர் தெரிவித்தார்.
This is something that the Secretary of State and, of course, now our National Security Advisor as well, Marco Rubio, has been uh, very much involved in. The president has expressed he wants to see this de-escalate as quickly as possible. He understands these are two countries that have been at odds with one another for decades, long before uh, President Trump was here in the Oval Office. Uh, however, he has good relationships with the leaders of both countries, and the Secretary of State, uh, Marco Rubio, I spoke to him just yesterday. He has been in constant communication with the leaders of both countries trying to bring this conflict to an end.
இந்நிலையில் அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலர் மார்கோ ரூபியோ, இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் மற்றும் பாகிஸ்தான் ராணுவ தளபதி ஜெனரல் அசிம் முனிருடன் நேற்று பேச்சுவார்த்தை நடத்தியதாக அமெரிக்க வெளியுறவுத்துறை தனது செய்திக்குறிப்பில் தெரிவித்துள்ளது. அதில் இரு தரப்பினரும் பதற்றத்தை தணிப்பதற்கான வழிகளை கண்டறிய வேண்டும் என்றும் எதிர்கால மோதல்களை தவிர்ப்பதற்காக ஆக்கப்பூர்வமான பேச்சுவார்த்தைகளை தொடங்குவதில் அமெரிக்க உதவியை வழங்குவதாகவும் அவர் வலியுறுத்தியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவை சேர்ந்த அறுபத்தொன்பது வயது ராபர்ட் பிரான்சிஸ் பிரிவோஸ்ட் புதிய போப்பாக தேர்வு செய்யப்பட்டுள்ளார். இனி இவர் போப் பதினான்காம் லியோ என்று அழைக்கப்படுவார் என அறிவிக்கப்பட்டுள்ளது. உலக கத்தோலிக்க கிறிஸ்தவ மதத்தின் தலைவரான புதிய போப்பை தேர்வு செய்வதற்கான நடைமுறைகள் வாட்டிகனில் நடைபெற்றது. இரண்டாவது சுற்று வாக்கெடுப்பில் புதிய போப் தேர்வு செய்யப்பட்டார். சிஸ்டைன் சிற்றாலயத்தின் புகைப்போக்கியிலிருந்து வெள்ளை நிற புகை வெளிவந்தது. இதன் மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்ட புதிய போப் வாட்டிகனின் புனித பீட்டர் சதுக்கத்தில் கூடியிருந்த மக்களுக்கு ஆசி வழங்கினார். புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள போப் லியோவிற்கு பிரதமர் narendramodi வாழ்த்து தெரிவித்துள்ளார். இதுகுறித்து சமூக ஊடகத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், அமைதி, நல்லிணக்கம், சேவை, ஒற்றுமை ஆகியவற்றை முன்னேற்றுவதில் ஆழ்ந்த முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தருணத்தில் கத்தோலிக்க திருச்சபைக்கு புதிய போப் தலைமைத்துவம் தொடங்குவதாக தெரிவித்துள்ளார். அவருக்கு இந்திய மக்கள் சார்பில் பாராட்டுகளையும் நல்வாழ்த்துக்களையும் பிரதமர் தெரிவித்துக் கொண்டுள்ளார். போப் பதினான்காம் லியோவுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், ரோமன் கத்தோலிக்க திருச்சபையை வழிநடத்த தேர்ந்தெடுக்கப்பட்ட புதிய போப் பதினான்காம் லியோவுக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்துள்ளார். மேலும் அமைதி மற்றும் ஒற்றுமை பற்றிய அவரின் செய்தி உலகம் முழுவதும் நல்லிணக்கத்தை ஊக்குவிக்கட்டும் என்றும் பதிவிட்டுள்ளார். இந்தியா பாகிஸ்தான் இடையே பதற்றம் நிலவி வருவதால் இந்தியா இடையே விமான சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. இந்நிலையில் தர்மசாலாவில் தங்கியிருந்த பஞ்சாப் மற்றும் தில்லி I P L அணி வீரர்கள், துணை ஊழியர்கள் உட்பட சுமார் முன்னூறு பேரை தில்லி அழைத்து வர சிறப்பு வந்தே பாரத் ரயில் இயக்கப்பட்டது. இதுகுறித்து I P L நிர்வாகம் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், குறுகிய காலத்தில் வந்தே பாரத் ரயிலை ஏற்பாடு செய்து வீரர்கள் உட்பட அனைவரையும் விரைவாக தில்லி அழைத்து வந்ததற்கு ரயில்வே நிர்வாகத்திற்கு நன்றி தெரிவித்து பதிவிட்டுள்ளது. இந்நிலையில் I P L தொடரில் விளையாடி வந்த பல்வேறு நாட்டு விளையாட்டு வீரர்கள் சொந்த நாடு திரும்ப முடிவு செய்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதுகுறித்த நடவடிக்கைகளை இந்திய கிரிக்கெட் வாரியம் எடுத்து வருவதாக கூறப்படுகிறது. இத்தாலி ஓபன் டென்னிஸ் போட்டியில் மெத்வதேவ் மற்றும் அல்காரஸ் மூன்றாவது சுற்றுக்கு முன்னேறியுள்ளனர். ரோமில் நடைபெற்று வரும் இந்த போட்டியில் ஆண்கள் ஒற்றையர் பிரிவின் இரண்டாவது சுற்றில் ஸ்பெயினின் கார்லோஸ் அல்காரஸ் செர்பியாவின் டுஜான் லஜோவிக்குடன் மோதினார். இதில் அல்காரஸ் ஆறுக்கு மூன்று, ஆறுக்கு மூன்று என்ற செட் கணக்கில் வென்று அடுத்த சுற்றுக்கு முன்னேறினார்.
மற்றொரு போட்டியில் ரஷ்யாவின் டேனில் மெத்வதேவ் ஆறுக்கு நான்கு, ஆறுக்கு இரண்டு என்ற செட் கணக்கில் பிரிட்டனின் கேமரூன் நூரியை வீழ்த்தி அடுத்த சுற்றுக்கு முன்னேறினார். அதேபோல் மகளிர் ஒற்றையர் பிரிவின் இரண்டாவது சுற்றில் கஜகஸ்தானின் எலினா ரிபிகானா ஜெர்மனியின் எவாலிசுடன் மோதினார். இதில் சிறப்பாக விளையாடிய ரிபாகினா ஏழுக்கு ஆறு, ஆறுக்கு இரண்டு என்ற செட் கணக்கில் வென்று அடுத்த சுற்றுக்கு முன்னேறினார். மற்றொரு போட்டியில் பெலாரஸின் அரினா சபலென்கா ஆறுக்கு இரண்டு, ஆறுக்கு இரண்டு என்ற செட் கணக்கில் ரஷ்யாவின் பொடபாவை வீழ்த்தி அடுத்த சுற்றுக்கு முன்னேறினார். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் மாலை ஐந்து மணிக்கு. வணக்கம்.